திருக்குறள் பொருட்பட அதிகாரம் எண்பத்தி எட்டு பகைத்திறம் தெரிதல். பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. ஏமுற் றவரினும் ஏழை தமியனாய் தமியனாய்ப் பல்லார் பகைகொள் பவன். பகைநட்பாக் கொண்டொழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தன்துணை இன்றால் பகை இரண்டால் தான்ஒருவன் இன்துணை யார் கொள்கவற்றின் ஒன்று. தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅன் விடல். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவ ரகத்து. வகையறிந்து தற்செய்து தற்காப்பு மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இளைதாக முள்மரம் கொள்க களையுண கைக்கொள்ளும் காழ்த்த விடத்து. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயற்பவர் செம்மல் சிறைக்கலாதார். என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.